நம்ம வயலோரம் கிடைச்ச காளான் தான் இன்றைக்கி பாட்டிக்கு செஞ்சு கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி பாட்டி காலத்து முறையில் செய்யலாம். பாருங்க, இதுக்கு எதுவுமே தேவையில்லை. சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கடுகு, எண்ணெய், இது உப்பு, இது மட்டுமே நமக்கு போதுமானது. வேறு எதுவும் நமக்கு நம்ம அந்த பட்டை லவங்கம் இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. சிம்பிளாக பாட்டி காலத்து முறையில் எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி நான் இன்றைக்கி இதை செஞ்சுருக்கேன். இது வந்து கடலை எண்ணெய்ங்க. ஒரு கிலோ வந்து 220 ரூபான்னு கொடுப்பாங்க. நம்ம கேன் எடுத்துகிட்டு போய் அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வாங்கிட்டு வந்த எண்ணெய் தான் இது. இதுக்கு வந்து கடலை எண்ணெய் நல்லாயிருக்கும். அதனால் சரி நான் இந்த எண்ணெய் போட்டிருக்கேன். பாருங்கள், எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். வெளியே காற்று அதிகம், கொஞ்சம் அடுப்பு விறகு சரியாக அப்பப்போ அவிஞ்சு அவிஞ்சு எரியுது. கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய் அதில் இருக்கிற அந்த விதைகள்லாம் எடுத்துட்டு கருவேப்பிலையும் அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட பச்சை மிளகா இல்லைன்றதுனால நான் இந்த வத்தல் மிளகாயே போடுறேன். இதுக்கு சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் அவ்வளோ இருக்காது, சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரே காளான் கிடச்சி கொண்டு வந்து இந்த மாதிரி கொடுத்தா கூட எங்கள் பாட்டியெல்லாம் வந்து அதை கரண்டிலேயே வதக்கி கொடுப்பாங்க. அந்த அடுப்பு சூடில் கரண்டிலேயே உப்பு மிளகா ஒரு ரெண்டு இந்த மாதிரி சின்ன வெங்காயம் மட்டும் தட்டி போட்டு அதையே வதக்கி கொடுப்பாங்க. அதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி இன்றைக்கி நான் செய்கிறேன் இதை. சரி, வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு தூள் போட்டுக்கலாம்.
இதெல்லாம் பாட்டி காலத்து சாப்பாடு.
ஆயிரம் தான் விதவிதமாக சாப்பாடு வந்தாலும் பழைய காலத்தில் நம்ம சின்ன வயசில் நம்ம பாட்டிங்க செஞ்சு கொடுத்து நம்ம சாப்பிட்ட அந்த சாப்பாட்டுக்கு இணையாக எதுவுமே நம்ம இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் நினைக்கும் பொழுது இப்போவும் அந்த அதனோட டேஸ்ட் நமக்கு வந்து நல்லா உணர முடியுது. அந்த மாதிரி இருக்கும். வெங்காயம் வதங்கினது போதும். காளான் நம்ம காளான் நறுக்கி வச்சதை சேர்த்திக்கலாம். சாப்பாடு செய்யறதுக்கு முன்னாடி இந்த காளான் கிடைச்சிருந்தா அதை அப்படியே போட்டு செஞ்சுருக்கலாம். சரி, 6:30 மணிக்கெல்லாம் எனது சாப்பாடு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வயலுக்கு தண்ணி பாய்க்க போகும் பொழுது இந்த காளான் கிடைச்சது. சரி, அதனால் இருக்கிற சாதத்தை போட்டு இந்த மாதிரி பெரட்டி போட்டு நம்ம அதுக்கப்புறமா இது பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கேன்.
என்னதான் காளான் உற்பத்தி பண்ணி நம்ம அந்த காளானை வாங்கி சாப்பிட்டாலும் இயற்கையாக மண்ணில் முளைக்கிற இந்த காளானோட டேஸ்ட் வந்து வரதில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த காளான் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். ஏற்கனவே உப்பு தூள் போட்டாச்சு. எதுவுமே போடல பாருங்கள் நான். எண்ணெய், கடுகு, வெங்காயம், காரத்துக்காக மிளகா, உப்பு, கலருக்காக மஞ்சள் தூள், அவ்வளவுதான். மற்றபடி பட்டை, லவங்கம், இஞ்சி இந்த மாதிரி எதுவுமே சேர்த்தாம அப்படியே செய்கிறோம் பாருங்கள் பழைய காலத்து முறையில். எந்த ஒரு மசாலா தூளும் நான் இதுக்கு போடலை. உங்களுக்கும் இந்த மாதிரி கிடைச்சா ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம எல்லா மசால் தூளையும் போட்டு செய்கிறத விட அப்படியே இருக்கிறது சிம்பிளாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியே காற்றுலேருந்து விறகு எரி விடுறது தான் ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏதோ ஆடி மாதத்துக்கு காற்று போல் அடிக்குது. சரி, மூடி வச்சிடலாம். ஒரு கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மற்ற வேலையை செஞ்சுட்டு வந்துடலாம். மாட்டுக்கு தட்டு போடுற வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். இதை பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதோட வடித்து வச்ச சாதம் இருக்குது இல்லைங்களா, அதை போட்டு நம்ம இதில் பெரட்டி எடுத்துக்கணுங்களா நல்லாயிருக்கும். நான் அந்த சாதம் போட்டது வந்து அது வீடியோ எடுக்கலை, ஞாபகம் தவறி போச்சு. பாருங்கள், சாதம் போட்டு இந்த மாதிரி அதிலே போட்டு பெரட்டி எடுத்துட்டேன். அதுதான் லைட்டாக கொஞ்சம் சாதம் சூடு இறந்து எடுத்துடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.